வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். குறும்பட இயக்குனர் ஜெகதீசன் இயக்கத்தில் ரஜினி ராமச்சந்திரன் முக்கிய வேடத்தில் நடித்த அரக்கி குறும்படத்தின் சிறப்பு காட்சி சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள தனியார் திரையரங்கில் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. இதனை திரைப்பட ஜாம்பவான் கே. பாக்யராஜ் அவர்களும் வெற்றி பட இயக்குனர் SAC. Chandrasekhar அவர்களும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பதிவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, ஆ.
ஐயா, இந்த படம் நடித்தது ராமச்சந்திரன் சார், ஹாஸ்பிட்டல் இது நல்லா நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப நன்றி. First class, okay.
இந்த படத்தில் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். திண்டுக்கல் ராமச்சந்திரன் அருமையாக நடிச்சிருக்காரு.
அரக்கி ஷார்ட் ஃபிலிம் இப்போ பார்த்துட்டு வந்தேன். அரக்கி மிரட்டலா இருக்கு. நல்ல நல்ல ஒரு ஒரு மேக்கிங் இது. இயக்குனர் மிஸ்டர் ஜெகதீஷ் சார் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் ஆல்சோ நடிச்சிருக்க ஹீரோ ஹீரோயின் உன் நண்பர் ராமச்சந்திரன் நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்கு. இந்த மாதிரி நல்ல நல்ல இந்த ஷார்ட் ஃபிலிம், இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் தான் பெரிய பெரிய படங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஆணிவேர் சொல்லுவாங்க. இந்த இயக்குனர் வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணி சாதிக்கணும்னு இந்த டீமை வந்து நான் மனசார வாழ்த்துக்கிறேன். வாழ்த்துக்கள். கண்டிப்பா பார்த்தவங்க கண்டிப்பா பிடிக்கும். வித்தியாசத்து இந்த மாதிரி இந்த இந்த கான்செப்ட்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேட்டர்ல தான் பார்க்கணும். அப்ப நல்லா இருக்கும். அது எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
ஃபஸ்ட்டு டைரக்டர் ஜெகதீஷ்க்கு thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் நான் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கேன்.
ராமச்சந்திரன் சார் வந்து இதில் ஒரு என் கூட ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஆக்டர் சிபி நல்லா பண்ணியிருக்காரு நம்ம கூட. சரவணன், திருச்சி டீமு, பிரகாஷ் அண்ணன், ஸோ இவங்கெல்லாம் என் கூட நடிச்சிருக்காங்க. இந்த படம் நல்லா வந்திருக்கு. உங்க பார்த்த உங்க எல்லாருக்கும் தெரியும் படம் எப்படி வந்திருக்குன்னு. நீங்க சொல்றதுதான் இருக்கு.
இந்த அரக்கி படம் பார்க்க வந்திருந்தவங்களுக்கும் இந்த அரக்கி படத்துக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்த எங்களது இயக்குனர் திரு கே. பாக்யராஜ் அவர்கள் வந்து சிறப்பித்தாங்க. படத்தை பார்த்தாங்க, கருத்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நமது இளைய தளபதி விஜய் சாரோடைய அப்பா SAC சந்திர சார் வந்து சார் பார்த்தாங்க. படத்தை பார்த்து நல்லா கருத்து சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு இந்த வருஷத்தில் 2025 இது மூன்றாவது படம் ஸ்க்ரீனில் வருது. நானே பிரமிக்கிறேன் எப்படி இது அப்படின்னு. இந்த கலை மேலே வச்சிருந்த என்னுடைய ஆர்வம், என்னுடைய நம்பிக்கை, விடாமுயற்சி, இது நல்ல ஒரு டீம் ஒர்க்காக நல்லா பண்ணாங்க. என்னுடைய நண்பர் வந்து ஜெகதீஷ், அவர் நல்ல ஒரு இளைஞர், துடிப்புள்ள இளைஞர். வந்து அவருடைய சிந்தனையே வேற மாதிரி இருக்கும். அவர் அமைக்கக்கூடிய கதை அமைப்புகள், அவர் ஒர்க் பண்ணும்போது வேலை வாங்கக்கூடிய விதங்கள், இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நிச்சயம் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஜெகதீஷ் வந்து ஒரு நல்ல இயக்குனராக வருவார். அவருக்கு எங்களோட டீமோட சப்போர்ட் எப்படியுமே இருக்கும். இப்போ படம் பார்க்கும்போது தேட்டரில் மிரட்டிட்டாரு. அரக்கியோட இந்த படமே வந்து ஒரு முன்மாதிரியான வந்து படம் தான் இது. இன்னும் மெயின் பிக்சரை வந்து பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆவலாக இருக்கிறாங்க. அதில் நாங்கள் நடித்து வெளியில் வர்றதுக்கு நாங்களும் ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். ஹோல் டீம் எல்லாருமே வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து ஹீரோயின் வந்து சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. ஒரு விஷயம் நான் சொல்லணும், ஹீரோயின் வந்து உண்மையிலேயே அது போஸ்ட்மார்ட்டம் தான். கரெக்டாக 2 மணி இருக்கும். அந்த 2 மணியில அவங்க நிற்கிறாங்க. எனக்கே பயமா இருக்குது. உள்ள பார்த்தா பாடி இருக்குது. அப்பதான் கொண்டு வந்திருக்காங்க. ஃபாரின்ல யாரோ இறந்து போயிட்டாரு, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க ஷூட்டிங் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடியை கொண்டுட்டு வந்து அந்த ரேக்ல வைக்கிறாங்க 3வது நம்பர்ல. அவங்க பக்கத்துல நின்று ரொம்ப தில்லா நடிச்சாங்க. அந்த ஹீரோயினியோட துணிச்சல், ஆர்வம் ரொம்ப பாராட்டத்தக்கது. அவங்களும் நிறைய படங்களை நல்லா நடிச்சு வரணும்னு இந்த அரக்கி டீம் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. பேட்டி எடுக்கிற ராஜா சார் அடுத்து படம் பண்றாரு, அவரு நல்லா வரணும். அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எங்க சார் வந்து கணேசன் சார் இருக்காரு, நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய நண்பர், அவரும் இந்த படம் பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த படத்துக்கு வந்து டப்பிங் குரல் அருமையா கொடுத்து சில படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. சகோதரி வந்து சுமித்ரா வேடம், அவங்களும் நிறைய படங்கள் நடிக்கணும். இந்த டீம் வந்து அடுத்த பெரிய படத்துக்கு நல்ல வெற்றி விழா கொண்டாடணும்னு சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன்.
வாழ்த்து சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த படத்தை ரொம்ப அருமையாக ஆக்ட் பண்ணி சார். உங்களுக்கு உங்க கேரக்டர் ரொம்ப அருமையாகுது. மீண்டும் மீண்டும் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். நம்முடைய ராமச்சந்திரன், திண்டுக்கல் ராமச்சந்திரன் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இந்த படத்துல எல்லாமே டைரக்டரும் சரி, ஆர்டிஸ்டும் சரி, எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
Thank you, thank you, thank you.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.